தமிழ்நாடு அரசியலே எதை சுத்தி இருக்கும் அப்படின்னு சொன்னா மேக்சிமம் இந்த இன்ஜினியரிங் மெடிசன், இன்ஜினியரிங் மெடிசன். நாங்க தான் வந்து இன்ஜினியரிங்கோட என்ட்ரன்ஸையே வந்து காலி பண்ணோம், அதனாலதான் வந்து இன்னைக்கு இவ்வளவு பேர் இன்ஜினியர் ஆயிட்டாங்க அப்படின்ட்டு. 550 காலேஜ் கிட்டக்க இருந்ததுல இன்னைக்கு அது குறைஞ்சு 460 70 கிட்டக்க கவுன்சிலிங்க்கு வந்திருக்காங்க. எவ்ரி இயர் இவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஒரு தனியார் பள்ளி ஒரு சிட்டில என்ன இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூக நீதி மறுக்கப்பட்ட குழந்தைக்கு கிடைக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு இவர்களுடைய அரசுல அது கிடைக்குதா அப்படிங்கிறது தான் என்னுடைய கொஸ்டின் மார்க். அது கிடைக்கலன்றது என்னுடைய வாதம். நம்ம வந்து யூஸ்வலா என்ன ப்ரொஜெக்ட் பண்றோம், ஹையஸ்ட் மார்க்கை ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் உள்ளது தெரியாது. உன்னோட கிளாஸ்லயே உன்னோட கம்மியானவ இருக்கலாம். அப்போ நமக்கு அவங்களெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாயிடும். அதுதானே மனுஷ மனம். என்னோட ஒருத்தங்க கீழே இருக்கும்போது பார்த்தா ஓகே பரவாயில்ல போல நான் தப்பிச்சிட்டேன் அப்படிதான் நம்ம யோசிப்போம். அது தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்ப அந்த டைம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் கல்வியாளர் திருமதி காயத்ரி சுரேஷ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் பிரச்சாரங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் 10th 12th results and NEET exams தான் is going on அப்படின்னு சொல்லலாம். ஸோ தமிழ்நாடு அரசு என்ன சொல்லியிருக்காங்க, தேர்ச்சி விகிதம் 12th ஸ்டாண்டர்டுக்கு 0.5% அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்க உங்களுடைய ஒரு ஆர்டிக்கல்ல வந்து லைக் ஒரு கொரோனா காலத்தை நீங்க எடுத்து பார்க்கணும், கம்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எதனால மேம் அது?
நீங்க வந்து கொரோனா காலகட்டத்துல 12th எழுதின மாணவர்களை விட இந்த வருஷம் தேர்வு எழுதிய மாணவர்களோட எண்ணிக்கையே மிக குறைஞ்சு போச்சு அப்படிங்கிறது என்னுடைய கம்பேரிசன். ஆக்சுவலா நீங்க இதற்கு ஒரு 3 வருஷத்துக்கு 4 வருஷத்துக்கு முந்திலாம் கவர்மெண்டோட ரிசல்ட் ரிப்போர்ட்டே எப்படி இருக்கும் அப்படின்னா, எத்தனை பேர் அப்ளை பண்ணாங்க, எத்தனை பேர் அப்பியர் ஆனாங்க, எத்தனை பேர் பாஸ் பண்ணாங்க, இது இருக்கும். பட் கடந்த ஒரு 4-5 வருஷமா நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னாலே அப்ளை பண்றவங்களுக்கும் அப்பியர் ஆறவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு இல்லையா? நியர்லி வந்து ஒரு 30,000 to 40,000 students வந்து அப்ளை பண்றவங்களே எக்ஸாம் எழுதுறது இல்ல. அது வந்து நீங்க ஒரு 5 இயர்ஸோட ரிப்போர்ட் எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால கவர்மெண்ட்டே என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, நான் உனக்கு எத்தனை பேர் அப்ளை பண்றான்னு கேட்கறதுனால தானே நீ வந்து ஏன் இத்தனை பேர் எழுதலைன்னு எங்களை கேள்வி கேட்கறீங்க, அப்ப நான் வந்து அப்ளை பண்றதே நான் உனக்கு சொல்லல அப்படின்னா அப்படின்ற ரீதியில நீங்க இந்த வருஷம் கூட நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எத்தனை பேர் அப்பியர் ஆயிருக்காங்க, எத்தனை பேர் ஃபெயில் அப்படின்ட்டு தான் வந்திருக்கு. சோ அதுல கூட அப்பியர் ஆனவங்களோட நம்பர்ஸ் வச்சு பாத்தீங்க அப்படின்னா ஒரு 7,76,000 சம்திங் வச்சுக்கோங்க. பட் இது வந்து கொரோனா காலத்துல எழுதினவங்களோட எண்ணிக்கையை விட கம்மி. அப்போ நம்ம வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்தியாவிலேயே ஹையஸ்ட் நம்ம தான் வந்து ஸ்கூலிங்ல இருக்கோம் ரெக்கார்டு படி. அண்ட் காலேஜ்ல கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவும் நம்ம கிட்டதான் அதிகம் இருக்குன்னு சொல்றோம். இருக்கிறதுலயே அதிகம் இருக்குன்றதுனால நீங்க பெஸ்ட் அப்படின்னு ஆயிட முடியாது. ஆனால் முந்தி இருந்த காலத்தை விட நீங்க குறைஞ்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கறத தான் இந்த ரிப்போர்ட் காட்டுது. லாஸ்ட் இயரும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு nearly 15 to 20, more than 20,000 students வந்து லாங்குவேஜ் பேப்பரே எழுத வரல. பிராக்டிக்கலே 10th எழுத வராம இருந்தாங்க 10th 12thல. அப்புறம் அவங்க சொன்னாங்க, நாங்க வீட்டுக்கு போய் பாக்குறோம், அட்டண்டன்ஸ் இல்லைனாலும் அவங்கள எக்ஸாம் எழுத கூப்பிடுறோம், அப்புறம் வந்து அவங்களை கவுன்சிலிங் கொடுக்குறோம், சப்ளிமெண்டரி எக்ஸாம் வைக்கிறோம்னு இத்தனை ரீசன் அவங்க சொல்ல வேண்டியதா இருந்தது. இந்த வருஷமும் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த வேரியேஷன் வந்து அதிகமா இருக்கு அப்படிங்கறத தான் நான் என்னுடைய ஆர்டிக்கல்ல குறிப்பிட்டிருந்தேன்.
இன்னொரு விஷயம் வந்து சென்டம். முன்னாடி வந்து 1500 to 2000 இருந்தது வந்து இன்னைக்கு வந்து ஒரு 1000 கம்மி இல்லை, அது வந்து 500 to 700ன்ற ஒரு கணக்கு வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க. ஸோ அதோட ரீசன் வந்து குழந்தைங்களுக்கு படிப்பு மேல இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்றதா, இல்ல வந்து எஜுகேஷன் வந்து குழந்தைங்க கிட்ட டீச்சர்ஸ் கொண்டு சேர்க்கிற விதம் வந்து குழந்தைங்களுக்கு இன்னும் பெட்டரா கொண்டு சேர்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ரெண்டுமே காரணம்னு நினைக்கிறேன். Because நான் வந்து ஒரு 20 இயர்ஸாவே நீங்க எடுத்து பாருங்க, இது நான் ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் லாங்குவேஜ் பேப்பர்ல சென்டமே கிடையாது. நீங்க எவ்வளவு சூப்பரா எழுதியிருந்தாலும் ஒரு 2 மார்க் கம்மியாதான், ஒரு 98 தான் மேக்சிமமே இருக்கும். பட் ஃபார் the past 10 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்து நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா லாங்குவேஜ் பேப்பர்லயும் சென்டம்னு வந்துருச்சு. அப்படி பார்க்கும்போது இந்த வருஷம் 10தோட தமிழ் எத்தனை பேர் எழுதியிருக்காங்கன்னு பாருங்க, சென்டம் எடுத்திருக்காங்கன்னு பாருங்க, சிங்கிள் டிஜிட் I think 7 பேர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை விட நீங்க இங்கிலீஷ்ல ஜாஸ்தி ஆயிருக்காங்க. அதே மாதிரி 12thல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா யூஸ்வலாவே நம்ம வந்து பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, மேக்ஸ் இதுக்குதான் வந்து இவங்க ரொம்ப எப்போதுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. யாரெல்லாம் மார்க் கம்மியோ அவங்க தான் காமர்ஸ் குரூப் அப்படிங்கறதே இவங்க எல்லாம் எழுதாத விதியா வச்சிருந்தாங்க. நான்லாம் வந்து I score maximum marks 98 marks மேக்ஸ்ல எடுத்தா கூட I took commerce group. அப்ப அதை வந்து நம்ம இன்னைக்கு பிள்ளைங்க சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தடவை நீங்க ரிசல்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அக்கௌண்டன்சி காமர்ஸ்ல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சென்டம் எடுத்திருக்கிறாங்க. இவங்க எதை வந்து, ஏன்னா அந்த தமிழ்நாடு அரசியலே எதை சுத்தி இருக்கும் அப்படின்னு சொன்னா மேக்சிமம் இந்த இன்ஜினியரிங், மெடிசன், இன்ஜினியரிங், மெடிசன். நாங்க தான் வந்து இன்ஜினியரிங்கோட என்ட்ரன்ஸையே வந்து காலி பண்ணோம், அதனாலதான் வந்து இன்னைக்கு இவ்வளவு பேர் இன்ஜினியர் ஆயிட்டாங்க அப்படின்ட்டு. 400 550 காலேஜ் கிட்டக்க இருந்ததுல இன்னைக்கு அது குறைஞ்சு 460 70 கிட்டக்க கவுன்சிலிங்க்கு வந்திருக்காங்க. Every year Anna university seat மட்டுமே கிட்டத்தட்ட 2 லட்சம் சீட்டு, அது போக ஒரு 1.5 லட்சம் சீட்டு வந்து காலேஜஸோட சீட்டு, 3.5 லட்சம் பேர் வந்து வெறும் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு கீழே இருக்கிற காலேஜ்ல மட்டுமே இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி மெடிசன் எடுத்தோம்னா நம்ம இந்தியாவிலேயே டோட்டலா 4% தான் ஆல் ஓவர் மெடிசன் ரிலேட்டட் கோர்ஸே, நீங்க எம்பிபிஎஸ்ஆ இருக்கட்டும், அலைடு ஹெல்த் சயின்சஸா இருக்கட்டும், பேராமெடிக்கலா இருக்கட்டும், எல்லாம் சேர்ந்து வெறும் 4% தான். இதை வச்சு இவ்வளவு பெரிய அரசியல் பண்ணாங்கல்ல, அப்ப அது வந்து இம்ப்ளிமெண்ட்ல காமிச்சிருக்கணும்ல. அப்ப இங்க வந்து நமக்கு அதுல மார்க் வரல அப்படிங்கறத தான் நான் சொல்றேன். சோ அப்ப ரெண்டுக்கு இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, ஒண்ணு வந்து ஸ்டூடெண்ட்ஸோடைய நிறைய அவங்களுக்கு வந்து டைவர்ஷன் இருக்கு. வந்து லிக்கர் நீங்க பாத்துருப்போம், நம்ம நிறைய வீடியோஸ் பாக்குறோம், யூனிஃபார்மோட பிள்ளைகள் வந்து லிக்கர் எடுத்துக்கிறதையும் டாஸ்மாக் முன்னாடி நிக்கிறதையும், எப்படி வந்து ஒரு சினிமா ரிலீஸ் ஆனா பிள்ளைகள் வந்து யூனிஃபார்மோடய தேட்டர்ல அவ்வளவு தேட்டர் வாசல்ல ஆட்டம் போடுறதையும் நம்ம பாக்குறோம். சோ அப்ப இது ஒரு டைவர்ஷன் இருக்கு அப்படின்னா, இன்னொன்னு வந்து நம்ம சிலபஸ மாத்திட்டு அதோட பெடகாகிய மாத்தாமையே இன்னும் நம்ம வந்து அதே மாதிரியே செஞ்சுட்டு இருக்கிறது இன்னொரு பெரிய ரீசனா இருக்குது. கொஸ்டின் பேட்டர்னை மாத்திட்டாங்க. கொஸ்டின் பேட்டர்ன் நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து குவாலிட்டியா இருக்கு, பட் அதுக்கு இன்புட் நம்ம கொடுக்கணும்ல, அதுக்கு டீச்சர்ஸ்க்கு ட்ரைனிங் வேணும்ல. இத்தனை நாள் நீங்க வந்து புக்ல கொஸ்டினுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருப்பீங்க, கான்செப்டஸ மட்டும் சொல்லி கொடுக்க மாட்டீங்க, எதெல்லாம் முக்கியமா அப்படி சொல்லி கொடுத்துருந்த ரேஞ்ச் போய் இன்னைக்கு வந்து பேஜ் டு பேஜ் ஃபுல் கான்செப்டையும் சொல்லி கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அப்ப அதை எப்படி பிரசன்ட் பண்ணணும்னு சொல்லி கொடுக்க வேண்டியது இருக்கு. அப்ப அந்த அவங்களுக்கும் அதுல ட்ரைனிங் வேணும், ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அந்த டைவர்ஷனை மாத்தணும். இந்த ரெண்டும் சேர்ந்துதான் it has create impact in the results. Physics, chemistry, பயாலஜில நீங்க பாருங்க, 500 to 700 தான், 657, 587 இந்த மாதிரி தான் வந்திருக்குது. அப்போ இதுக்கு இப்போ 0.5 இன்க்ரீஸ் பண்ணது திராவிட மாடலோட இதுன்னு பெருமைன்னு அவங்க அதுக்கு ரைட்ஸ் கிளைம் பண்ணாங்கன்னா, இதுக்கு இது வந்து ரெஸ்பான்சிபிலிட்டியை அவங்க வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தரப்பு. ஏன்னா நாம எப்போதுமே இவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஒரு தனியார் பள்ளி ஒரு சிட்டில என்ன இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூக நீதி மறுக்கப்பட்ட குழந்தைக்கு கிடைக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு இவர்களுடைய அரசுல அது கிடைக்குதா அப்படிங்கிறது தான் என்னுடைய கொஸ்டின் மார்க். அது கிடைக்கலன்றது என்னுடைய வாதம்.
அதே மாதிரி தேர்வுல ஃபெயில் ஆகுற குழந்தைங்களுக்கு வந்து கவுன்சிலிங் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இதை வந்து கவர்மெண்டா இருக்கட்டும், அது ஆல்ரெடி is there அப்படின்னு சொல்லலாம். ஆனா இப்போ நீட் எக்ஸாமுக்கு ஃபெயில் ஆகுறாங்க, ஸோ நீட்டை பேன் பண்ணும் அப்படின்றது திராவிட கட்சிகள் சொன்னது. அதுக்கு இதே மாதிரி இப்ப 12th 10th result வந்த அப்புறம் அங்கேயும் 10க்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து இறந்திருக்காங்க. ஸோ அதுக்காக நம்ம 12th இருந்து பேன் பண்ணணும்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ இந்த இறப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி இப்ப நம்மளால கணிக்க முடியாது இந்த குழந்தை ஃபெயில் ஆகும் அப்படின்றது. பட் ஸ்டில் அந்த குழந்தை வந்து அந்த கவுன்சிலிங்ன்ற ஒரு விஷயம் வர்றதுக்கு முன்னாடி அதோட உயிரை வந்து விட்டுருது. ஸோ அந்த ஒரு எக்ஸாம் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படின்றதுல வந்து அந்த குழந்தைங்களுக்கு எப்படி நம்ம வந்து இதை சொல்லிக் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
இது வந்து முழுக்க பேரண்ட்ஸும் டீச்சர்ஸோட கையில இருக்கு அப்படின்னு நான் நினைப்பேன். ஏன்னா ரிசல்ட் வரும்பொழுது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யாருக்கு தெரியும்? பேரண்ட்ஸுக்கு தெரியும், ரெண்டாவது டீச்சர்ஸ்க்கு தெரியும். ஏன்னா அவங்க ஸ்கூலுக்கு வரப்போறது இல்ல. அப்படி வராதப்போ இவங்க வந்து டக்குன்னு என்னெல்லாம் குழந்தைகள் வந்து எந்த குழந்தைலாம் ஃபெயில் ஆயிருக்கு அப்படிங்கறத ஒரு லிஸ்ட் எடுக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது ஒரு டீச்சருக்கு. அப்போ அதை எடுத்துட்டு அந்த அந்த பேரண்ட்ஸோட கனெக்ட் பண்ணி, உங்க குழந்தை இந்த மாதிரி மார்க் எடுத்திருக்கு, கொஞ்சம் கவனமா அந்த பிள்ளைய பாத்துக்கோங்க, அவளை வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு அந்த குழந்தைகிட்ட டீச்சரும் பேசலாம். ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஏன்னா ஒரு ஒரு குழந்தைங்க பாத்தீங்கன்னா ப்ராப்பரா படிப்பாங்க, ஒரு ஒரு குழந்தைங்க கடைசி நேரத்துல படிப்பாங்க, ஒரு சில குழந்தைங்க கடைசி நேரத்திலேயே படிக்காது, ஃபெயில் ஆனதுக்கு அப்புறம் அதை பத்தி ஃபீல் பண்ணுவாங்க. பட் ஃபெயில் ஆனதுக்கு அப்புறம் நீ இப்படி படிச்சிருந்தா பாஸ் ஆயிருந்திருப்ப, அப்படி படிச்சிருந்தா பாஸ் ஆயிருப்ப, நீ மொபைலையே வச்சுக்கிட்டு இருந்த, டிவியே பாத்துக்கிட்டு இருந்த அப்படின்னா நம்ம வந்து அவங்க மேல பிளேம போடுறதுனால அந்த ரிசல்ட் மாறிடாது. அதுதான் நான் சொல்லுவேன். அப்ப ஒழுங்கா நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க வைக்க முடியல அப்படின்னா அது ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் அவங்கள பிளேம் பண்ணி குறையில்ல. அப்ப அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம அடுத்து செய்ய வேண்டியது என்ன? சிம்பிளா அவங்களுக்கு வந்து கோச்சிங் கொடுக்கலாம், கவுன்சிலிங் கொடுக்கலாம், சப்ளிமெண்டரி எக்ஸாம் வைக்கலாம். இந்த மூணு தான் நம்ம செய்ய முடியும். ஆனால் இதுல வந்து கவர்மெண்டோட சிஸ்டம்லயே ஒரு ஃபெயிலியர் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து 24/7 கவுன்சிலிங்க்கு நீங்க கால் பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு குழந்தை சூசைட் பண்ணிக்க அட்டம் பண்ணுது அப்படின்னா it takes in fraction of second. அப்ப யாரு போய் போன்ல கவுன்சிலிங் கேட்பாங்க? யோசிச்சு பாருங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய பிளண்டர் அப்படின்னு நான் சொல்லுவேன். தனியார் பள்ளிகள்ல நீங்க வந்து கவுன்சிலிங்க்கு சைக்காலஜிஸ்ட வைக்கணும், ரெக்கார்டு மெயின்டைன் பண்ணணும், இதெல்லாம் சொல்ற நீங்க அரசு பள்ளிகள்ல அந்த டைம்ல மட்டுமாவது நீங்க ஒரு சைக்காலஜிஸ்ட வந்து ஒரு பார்ட் டைம்க்கு ஹையர் பண்ணி அவங்கள அந்த சென்டர்ல இருக்க வச்சு பிள்ளைங்களை வந்து டீச்சர்ஸ் கோஆர்டினேட் பண்ணி அங்க கொண்டு வர வச்சு இண்டிவிஜுவல் கவுன்சிலிங் கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்குது? ஒரே நாள் ராத்திரியில ரோடு போட்டு 40 கோடி ரூபாய்க்கு கார் விட முடியும்னா இந்த குழந்தைங்களுக்கு உங்களால இதை செய்ய முடியாதா அப்படின்னு நான் ஒரு ஆசிரியரா கேட்கிறேன். அது அவங்க சைட்ல செய்ய வேண்டிய விஷயம். ஏதாவது அந்த அந்த கண்டிப்பாக அந்த குழந்தைகளுக்கு அந்த மாதிரி ஒரு சிந்தனை வரும். அந்த சிந்தனை வரும் பொழுது யாராவது ஒருத்தர்கிட்ட அவங்க சொல்றதுக்கு நினைப்பாங்க. அந்த யாராவதுங்கிறது யாரோ முன்ன பின்ன தெரியாத போன்ல உள்ள நபர் அல்ல. அப்ப அவங்க கண்ணுக்கு நேர இருக்கணும். அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லலாம், அவங்க பேரண்ட் கிட்ட சொல்லலாம். ரொம்ப யாராவது ஒரு டீச்சர்ஸ் க்ளோஸா இருந்தாங்க அப்படின்னா அந்த டீச்சர்ஸ் கிட்ட சொல்லுவாங்க, மேம் எனக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. நான் சொல்றேன், கோயம்புத்தூர்ல இருந்து I received a கால். ஒரு என்னோட ரிலேட்டிவோட பொண்ணு, அந்த பொண்ணு வந்து 12th முடிச்சிருக்கா. She score very good mark. அவளோட ஃப்ரெண்டு வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு மார்க் வரல.
அந்த பொண்ணு வந்து இவளுக்கு மெசேஜ் அனுப்புறாங்க, எனக்கு வந்து இருக்கவே பிடிக்கல, நான் எனக்கு எப்படி நான் இவங்களெல்லாம் ஃபேஸ் பண்றது, நான் இவ்வளவு நல்லா மார்க் எடுப்பேன்னு எதிர்பார்த்தேன் அப்படின்னு 4-5 தடவை சொல்லும் போது immediately she is calling me, பெரியமா இந்த மாதிரி கால் பண்ணி அந்த பொண்ணு மெசேஜ் போட்டிருக்கா, நான் என்ன பண்றது அப்படிங்கும்போது நான் immediately I sent their parents, அவளோட பேரண்ட்டை அனுப்பி வைக்கிறேன், நீ போய் சும்மா கேஷுவலா பேசுங்க, அவள்கிட்ட சொல்லுங்க இதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நல்ல காலேஜ் கிடைக்கும் இந்த கட் ஆஃப்க்கு அப்படின்லாம் நீங்க சொல்லி அவளை சமாதானப்படுத்துங்க, அவளை தனியா இல்லாம வந்து யாராவது ஒருத்தர் அக்கம்பெனி பண்ணிக்கிற மாதிரி பாருங்க, ஒரு 1 or 2 days ஆனா தன்னால சரியா போகும். ஏன்னா அப்புறம் தான் வெளியில ஒத்தொத்தரா வரும், நான் 300 மார்க்கு, நீ 350 மார்க்கு, நான் 325 மார்க்குன்னு. ஏன்னா நம்ம வந்து யூஸ்வலா என்ன ப்ரொஜெக்ட் பண்றோம், ஹையஸ்ட் மார்க்கை ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் உள்ளது தெரியாது. உன்னோட கிளாஸ்லயே உன்னோட கம்மியானவ இருக்கலாம். அப்போ நமக்கு அவங்களெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாயிடும். அதுதானே மனுஷ மனம். என்னோட ஒருத்தங்க கீழே இருக்கும்போது பார்த்தா ஓகே பரவாயில்ல போல நான் தப்பிச்சிட்டேன் அப்படிதான் நம்ம யோசிப்போம். அது தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்ப அந்த டைம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நாம வந்து அது வரைக்கும் அவங்களை கொஞ்சம் நம்ம வந்து கேர்ஃபுல்லா பாத்துக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து ஒரு போன்ல ஒரு கவுன்சிலிங்ல நடக்காத ஒரு விஷயம். அது நேரடியா நடக்கும் பொழுது கண்டிப்பாக அதை தவிர்க்கலாம். எனக்கு ரொம்ப வருத்தம் என்ன அப்படின்னா, நீட்டு தற்கொலைகளுக்காக பொங்கிய எந்த அரசியல் கட்சியும் நீட் வந்து இப்ப இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு 4வது முறையாக நீட் தேர்வு நடந்துருச்சு. 12th இத்தனை குழந்தை தவறிடுச்சு, 10th இந்த தடவை கொண்டு 2-3 குழந்தைங்க பாக்குறோம் சூசைட் அட்டம் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து நம்ம எதை நோக்கி இந்த பிள்ளைங்க போகுது, நம்ம வந்து அவர்களுக்கு ஃபெயிலியரையே சொல்லி கொடுக்காம இருக்கோமா அப்படின்னா இந்த அரசே அப்படிதான் இருக்குது. நான் தப்பு பண்ணிட்டேன்னு தெரிஞ்சாதான் நீங்க அந்த தப்புல இருந்து கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு உங்களை தயார் பண்ணிப்பீங்க. போன வருஷத்தை விட எனக்கு வந்து 0.3வது ரிசல்ட் கூட வரணும் அப்படின்னு காமிக்கிற அக்கறைய இண்டிவிஜுவல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்ல மார்க் எடுக்கணும், அவர்களுக்கு புரியிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கறதுல ஏன் காமிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான் நாம அரசுக்கு கேட்கிற கேள்வி. நீங்க வந்து ரிசல்ட் நல்லா வந்த ஸ்கூல்ல வந்து இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க, நம்ம பார்த்திருக்கிறோம் 1500 ஸ்கூல்ல சென்டம் ரிசல்ட் அப்படிங்கிறதுனால அந்த ஸ்கூல் டீச்சர்ஸ் அந்த ஹெச்எம் கூப்பிட்டு பாராட்டு விழா நடத்துறீங்க அப்படின்ட்டு. அப்ப 12th வந்து ஒரு 391 பள்ளிகள் தான் கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து சென்டம் எடுத்திருக்காங்க. அப்போ அந்த மத்தவங்களை நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறது இருக்குல்ல. அப்போ இந்த ஆசிரியர்களை நீங்க, நான் வந்து ஒரு ஆசிரியரா இருந்து கூட நான் இதை சொல்றேன், நீங்க ஒரு ஆசிரியராக மாணவர்களுடைய அந்த சக்சஸுக்கு ரைட்ஸ் கிளைம் பண்ணீங்கன்னா அந்த மாணவர்களுடைய ஃபெயிலியருக்கும் நீங்க தான் காரணம்னு கிளைம் பண்ணிப்பீங்களா அப்படிங்கிறது தான். இந்த அரசுக்கும் அதுதான். இந்த அரசு இந்த ரிசல்ட் வர்றதுக்கு நான் தான் காரணம், இந்த திராவிட மாடல் தான் காரணம்னு சொல்லுச்சுன்னா 391 ஸ்கூலை தவிர மத்த ஸ்கூல்ல சென்டம் ரிசல்ட் வரலையே, இண்டிவிஜுவலாக உள்ள மார்க்ஸ் கம்மியா இருக்கே, இதுக்கு இந்த அரசும் ஆசிரியர்களும் பொறுப்பெடுத்துப்பாங்களா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கடமை. வந்து ப்ராப்பரா சொல்லி கொடுக்கறது.
அவர்களுக்கு எது மேக்சிமம் பொட்டென்ஷியலோ அதை வெளியில கொண்டு வர்றதுதான். அதோட நம்ம நின்னுக்கணும். இதுக்கு நான் பெருமை எடுத்தேன் அப்படின்னா நாளைக்கு அவங்கள ஃபெயில் ஆனாலும் நீங்க அதுக்கு காரணம்னு பொறுப்பெடுத்துக்கணும்.
அதே மாதிரி நீட் தேர்வுல வந்து குழந்தைங்க ஃபர்ஸ்ட் ஒரு கன்ஃபியூஷன்ல இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா இவங்க நாங்க கையெழுத்து போட்டு பேன் பண்ணிடுவோம்னு சொன்னப்போ அரசியல் கட்சிகளுக்குள்ளேயும் சரி, தேர்வு எழுத போற குழந்தைங்க, பேரண்ட்ஸ் அண்ட் அந்த தேர்வு எழுதாதவங்களுக்குள்ள கூட ஒரு கன்ஃபியூஷனா இருந்துச்சு, இருக்குமா இல்லையா. ஆனா இப்ப இவ்வளவு வருஷம் கழிச்சு குழந்தைங்க அது ஒரு விஷயமாவே கண்டுக்கல. அவங்க அவங்க எக்ஸாமுக்கு படிச்சு எழுதிட்டு இருக்காங்க, அவங்க வெளில வந்து நல்லா இருக்கு அப்படின்னு பெட்டர்மெண்டா தான் இருக்கு எக்ஸாம்ஸ் எல்லாமே, நான் இதுல கான்சென்ட்ரேட் பண்ணி படிச்சிருக்கணும், அந்த ஒரு லெவலுக்கு இவங்க மாறி இருக்காங்க குழந்தைங்க. சோ அந்த ஒரு மாற்றம் எதனால நினைக்கிறீங்க நீங்க?
இல்ல, அவங்களுக்கு வந்து உண்மை புரிய ஆரம்பிச்சிருது அப்படின்னு எனக்கு தெரியும். ஏன்னா இவங்க வந்து முதல்ல இருந்தே கன்ஃபியூஸ் பண்ணிட்டே இருந்தாங்க பிள்ளைகளை. அதனால ஒரு சின்ன நம்பிக்கை இருந்தது அந்த பிள்ளைகளுக்கு. 2019 எலெக்ஷன் கவுண்டிங் முடியும். ஏன்னா அப்ப வந்து ஜூன் மாசத்து கடைசியில தான் நீட் எக்ஸாம் இருந்தது. ஏன்னா 21ல அந்த பேண்டமிக் முடிஞ்ச சமயத்துலதான் நமக்கு வந்து எலெக்ஷன், அசம்பிளி எலெக்ஷன் நடந்தது. அப்படி இருக்கும்போது இந்த பிள்ளைகளுக்கு வந்து இவங்க ஆட்சிக்கு வந்துட்டா நீட்டு நடக்காது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பொய்யான பிம்பத்தை கட்டி வச்சிருந்தாங்க. ஏன்னா இவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, ஃபர்ஸ்ட் கையெழுத்து நீட் ரத்து தான் அப்படின்னு. ஆனால் அப்பயும் நாம சொல்லிக்கிட்டே இருந்தோம், நீட் ரத்து அப்படிங்கிறது மாநில அரசோட கையில இல்ல, சுப்ரீம் கோர்ட்ல கையில இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அன்னைக்கு இவர்களுடைய பிம்பம் வந்து அவ்வளவு பெரிய பிம்பமாக கட்டமைச்சதுல பிள்ளைகளுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருந்தது. ஓ, ஒருவேளை இவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்ல கேட்டு இல்ல வந்து கேஸ் ஃபைல் பண்ணி ஃபர்ஸ்ட் கையெழுத்த போட்டு ஏதாவது ஒண்ணு நடந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அன்பார்ச்சுனேட்லி ஆர் ஃபார்ச்சுனேட்லி அது கடவுளுக்கு தான் வெளிச்சம், அப்படி எதுவுமே இங்க நடக்கல. ஏன்னா நம்ம முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தோம், சுப்ரீம் கோர்ட்டோட டைரக்ஷன்ல நீட் நடக்குது, அது வேணான்னு முடிவு பண்ணாலும் அது சுப்ரீம் கோர்ட் தான் இன்னொரு வெர்டிக்டா சொல்லணும். இனிமே நீட் வந்து அவங்க அவங்களுடைய விருப்பம், மாநிலத்தினுடைய விருப்பம்னு அது சொன்னா நடக்குமே தவிர நீங்க இண்டிவிஜுவல் ஸ்டேட்டா நினைச்சா நடக்காது அப்படிங்கிற உண்மையை அந்த வருஷமே பிள்ளைங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. Because அவங்க முதல் கையெழுத்து அதை போடவும் இல்லை, ஏன்னா அது நடக்காதுன்னு அவங்களுக்கு தெரியும். அப்படி செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா அது against the Supreme Court verdict. அதனால நாம வந்து ஏ.கே. ராஜன் கமிட்டி அப்படின்னாங்க, கையெழுத்து அப்படின்னாங்க, என்னெல்லாமோ ஜூம்லா பண்ணாங்க. அந்த ஜூம்லா இங்க ஒர்க் அவுட் ஆகல. கடைசியில கவர்னர் மேல பழிய சொன்னாங்க, இங்க இருந்து வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கோம்னாங்க. 4 வருஷம் ஆயிடுச்சு. 4வது வருஷம் அந்த பிள்ளைகள் தேர்வு எழுதிட்டாங்க. சோ முதல் வருஷம் முடியும் போதே அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு this is not going to happen. அதுல இன்னும் ஒரு சிரிப்புக்குரிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, வந்து அரியலூருக்கு போயிட்டு அங்க உள்ள ஒரு ஸ்கூலுக்கு, ஸ்கூல்ல உள்ள ஆடிட்டோரியம் I think அங்க வச்சு அதுக்கு வந்து அனிதா ஆடிட்டோரியம்னு பேர் வச்சுட்டு அன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு இளவரசர் என்னன்னு சொல்றாரு அப்படின்னு சொன்னா, எல்லாரும் என்கிட்ட நீட் ரகசியம் என்ன, நீட் ரகசியம் என்னன்னு கேக்குறாங்க. நீட் ரகசியம் என்ன அப்படிங்கிறதுனா சட்டப்படி போராட்டம் நடத்துறதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல சொல்றாரு, எல்லாரும் வந்து உதயநிதியா மாறணும், அப்பதான் இதுக்கு தீர்வு கிடைக்கும்ட்டு. இன்னொரு தடவை என்ன சொல்றாரு, நாம எல்லாருமே போய் டெல்லியில போய் உட்காரலாம், அதுக்கு தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு உதயநிதி வந்து முதல் கையெழுத்துல நடக்கும்னு சொன்னது பொய்ன்னு எனக்கு ப்ரூவ் ஆயிடுச்சு இல்லைங்களா? யோசிச்சு பாருங்க. அப்போ எத்தனை கட்டுக்கதைகள், எத்தனை வந்து நீங்க ஒரு பொய் பிம்பங்கள், மக்களுக்கு ஒரு ஃபால்ஸ் ஹோப் கொடுத்துட்டே இருக்காங்க அப்படிங்கிறது அவங்க ரகசியத்தை உடைச்சப்பவே மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப இனிமே நான் படிச்சாதான் எனக்கு இவங்களுக்கெல்லாம் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிதான் பிள்ளை. நீங்க பாத்திருப்பீங்க, இந்த வருஷம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்க சொல்றாங்க, நாங்க இத்தனை வருஷமா வந்து நீட் இல்லாம இருந்ததுக்கு முன்னாடி எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு மெடிக்கல் சீட்டுங்கிறது கனவு கூட காண முடியாம இருந்தது. இன்னைக்கு நீட் வந்ததுனாலதான் இந்த 7.5, அதனாலதான் எங்களுக்கெல்லாம் இது பாசிபிள் ஆயிருக்குன்னு. அது ரொம்ப சரியான விஷயம். ஏன்னா யாரெல்லாம் நீட் வேண்டாம், நீட் வந்து அந்த பிள்ளைகளுக்கு எதிரானதுன்னு பேசுறாங்களோ அவங்க 2006ல இருந்து 2016 வரைக்கும் 10 வருஷத்துல அரசு பள்ளி பிள்ளைகள் வெறும் 220 பேர் தான். அப்ப ஆவரேஜா நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 22 பிள்ளைகள் தான் வந்து மருத்துவ கல்லூரிக்கு போயிட்டு இருந்தாங்க, இன்க்ளூடிங் பிரைவேட். ஆனா இன்னைக்கு 650 சீட்டுக்கு கிட்டத்தட்ட வந்து அரசு பள்ளி பிள்ளைகளுக்கு கிடைக்குது அப்படின்னா that is because of the NEET அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மாற்றம். அதனால அந்த மாற்றத்தை பிள்ளைகள் விரும்புறாங்க. இனிமே அது சுப்ரீம் கோர்ட் நினைக்காத வரைக்கும் அதை வந்து மாற்ற முடியாது. ஆனால் இந்த தடவை கூட நீங்க பாத்திருப்பீங்க, எம்பி எலெக்ஷன்ல கூட திரும்பவும் அரைச்சமாவே அரைக்கலான்னு ஒரு சில இடங்கள்ல சொன்னாங்க, நாங்க தொடர்ந்து நீட்டுக்காக போராடுவோம் அப்படின்னு.
அதே மாதிரி இந்த மால் பிராக்டிசஸ் அப்படின்றது வந்து 10th standard exam 12th இருக்கட்டும், நம்ம வந்து ஒரு டேம் எக்ஸாமோ ஒரு ரஃப் டெஸ்ட் எழுதினாலே இல்ல மால் பிராக்டிஸ் வந்து ஸ்கூல் காலேஜ் நம்ம பார்த்திருக்கோம். ஸோ நீட் எக்ஸாம்ல வந்து நார்த் இந்தியாவில் நம்ம மால் பிராக்டிசஸ் பிளஸ் அதுக்கு அரெஸ்டும் பார்க்கிறோம். ஸோ இதை கையில எடுத்துட்டு வந்து எதிர்கட்சிகள் வந்து அதுக்கும் ஒரு விஷயம் சொல்றாங்க. அது தப்புன்னு நான் சொல்லல, பட் ஸ்டில் they சே இல்லையா, இதெல்லாம் நீங்க சரி பண்ணணும். ஸோ இப்படி இருந்தா வந்து மிச்சம் எழுதின குழந்தைங்களுக்கு வந்து என்ன பதில் நீங்க சொல்ல போறீங்க, அவ்வளோ லேக்ஸான குழந்தைங்க எழுதியிருக்காங்க, அதனால நீட்டை வந்து பேன் பண்ணும் அப்படின்ற ஒரு ஸ்டெப்புக்காக இதை ஒரு காரணமா அவங்க சொல்றாங்க.
கண்டிப்பா.
சோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து மாநில அரசு எடுத்து சரியா பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல மத்திய அரசு கையில இருக்கா இது?
இல்ல, ஆக்சுவலா இது வந்து நடக்கிறது தவறுதான். ஆனா நீங்க நல்லா பாருங்களேன், இந்த மால் பிராக்டிஸ் பண்றது இருக்கு இல்லைங்களா, அது எந்த ஸ்லாப்ல இருக்கிற மக்கள் செய்யறாங்கன்னு பாருங்களேன். ஒண்ணு வந்து கொஸ்டினர் லீக் பண்றது, அந்த எந்த பள்ளிக்கூடத்துல அதை வைக்கிறாங்களோ அந்த பள்ளிக்கூடத்தினுடைய பிரின்சிபல். நீங்க பாத்திருப்பீங்க, ராஜஸ்தான் I think ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஸ்கூலோட பிரின்சிபல், மகாராஷ்டிராலையும் அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டு இடத்துல வந்து மால் பிராக்டிஸ் ஆள் மாறாட்டமே செஞ்சாங்க. அது யாரு அப்படின்னு சொன்னா ஒரு டாக்டரோட பசங்க, பிசினஸ் பீப்புளோட பசங்க. அதாவது நான் வந்து சொசைட்டில இவ்வளவு பெரிய இடத்துல இருக்கேன், அப்ப அடுத்து என் புள்ள வந்து இதைதான் படிக்கணும், நான் டாக்டர், என் புள்ள டாக்டருக்கு படிக்கணும், நான் பிசினஸ் மேன், என் புள்ளைய இதைதான் படிக்க வைப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பிள்ளைக்கு விருப்பம் இல்லாமல் இருந்தாலோ இல்ல படிக்க வரலனாலோ, ஏன்னா எல்லாருக்கும் வந்து டாக்டருக்கு படிக்கிற அளவுக்கு கேப்பபிலிட்டி இருக்குன்னு சொல்ல முடியாது, அவசியமும் இல்ல. ஒரு ஒரு பிள்ளைக்கு ஒரு ஒரு தனித்துவம் இருக்குது. அந்த தனித்துவத்துல விடாம நீ ஏன் சொல்றதுதான் கேட்கணும்னா அப்ப அவங்க மால் பிராக்டிஸ். நீங்க மால் பிராக்டிஸ் பண்றவங்களை பாருங்க, கஷ்டப்படுற குடும்பத்துல இருந்து வர்றவங்க மால் பிராக்டிஸ் பண்றாங்களா இல்ல வந்து சோ கால்டு எலிட் குரூப்னு சொல்றவங்க இருந்து நடக்குதா? அப்ப இந்த எலிட் குரூப் செய்யற மிஸ்டேக்குக்கு காமன் பீப்புளுக்கு கிடைக்கிற பெனிஃபிட்டை நீங்க தண்டிக்க கூடாது அப்படின்னு நான் சொல்றேன். யாரு தப்பு பண்றாங்களோ நீங்க அவங்கள சொல்லுங்க, நீ அவன் ஹையர் எஜுகேஷனே படிக்க முடியாதுன்னு டீபார் பண்ணுங்க, definitely I will support. Because இந்த வயசுலயே உனக்கு இவ்வளவு குறுக்கட் புத்தி வந்ததுன்னா நீ டாக்டர் ஆகி என்ன பண்ண போற? இன்னும் யாரோ ஒருத்தர் வந்து ஒரு 50 லட்சம் ரூபாய் தரேன் உன்னோட இந்த பேஷண்டோட ஆர்கனை எடுத்து திருடி கொடுத்துருன்னா இப்ப நீ நாளைக்கு திருடி கொடுத்துருவீங்களா? நீங்க தானே டாக்டர், நீங்க தானே ஆபரேஷன் தியேட்டர்ல இருக்க போறீங்க. அப்ப நான் உன்னை நம்பி எப்படி என்னோட உடம்ப கொடுக்கறது? நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப ஒரு சர்ஜரிக்கு உள்ள போறாங்க, வெளியில யாருக்குமே என்ன செய்ய போறாங்கன்னு தெரியாது, உள்ள உன்னை நம்பி அனுப்புறாங்க. இன்னைக்கு நீ மால் பிராக்டிஸ் செஞ்சு அந்த இடத்துக்கு போனன்னா நாளைக்கு வந்து, ஏன்னா உங்களுக்கு தெரியும் இந்தியால ஒரு பீரியட்ல எஸ்பெஷலி தமிழ்நாட்டுல இந்த ஆர்கன் திருட்டுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்ததுன்னு. அதுக்கப்புறம் தான் இந்த ஆர்கன் டொனேஷனுக்கே ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வந்தாங்க. இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் ரெஜிஸ்டர் பண்ணணும், இதெல்லாம் வெரிஃபை பண்ணாதான் வந்து டோனரையே நம்ம அக்செப்ட் பண்ணிக்க முடியும்னு சொன்னது எதனால? அப்ப இதுக்கு எல்லாம் அடிப்படை எங்க இருந்து இருக்கு அப்படின்னா உன்னுடைய நேர்மறையான சிந்தனையில இருக்கு. ஒரு டாக்டர் ப்ரொஃபஷன் அப்படிங்கிறது மத்த ப்ரொஃபஷன் மாதிரி இல்லாம இது ஒரு சர்வீஸ் இருக்கு. அந்த சர்வீஸையும் நீ வந்து மால் பிராக்டிஸ் பண்ண முடிஞ்சு மாத்த முடியும்னு நினைச்சேன்னா you are unfit to be an doctor. அப்ப அதை முதல்லயே வந்து எலிமினேட் பண்றதுதான் நமக்கு நல்லது. அதை கண்டிப்பா செய்யணும். அவங்களுடைய அந்த தவறுக்காக நல்லா படிக்கிற பிள்ளைங்க, கஷ்டப்பட்டு படிக்கிற பிள்ளைங்க, நான் படிச்சா எனக்கு சீட்டு கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு பாருங்களேன், அந்த நம்பிக்கையில வந்து மண்ணள்ளி போடக்கூடவே கூடாது. கவர்மெண்ட் கண்டிப்பா இது ரொம்ப விஜிலண்டா பாக்கணும். ஏன்னா இததான் வந்து மற்ற கட்சிகள்லாம் சொல்லுது, மூக்குத்திய கூட கழட்டி வைக்க சொல்ற, ஆனா அங்க மால் பிராக்டிஸ் நடக்குது அப்படின்னு. அப்போ எங்க மால் பிராக்டிஸ் நடக்குதோ அதை சரி பண்றதுக்கு நமக்கு கேட்கறதுக்கு போராடுறதுக்கு ரைட்ஸ் இருக்கே தவிர அதனால இவங்களையே நீ லூஸ்ல விடு அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம். இது சரி செய்யப்பட வேண்டிய விஷயம். ஆனால் நீங்க யோசிச்சு பாருங்க, 15 லட்சம் 12 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுற இடத்துல ஒரு 10 பேர் 12 பேர் இந்த மாதிரி தவறு நடக்குது. அதையும் நம்ம சரி பண்ண வேண்டியது பொறுப்பு. அந்த 10 பேர் 12 பேருக்காக நம்ம ஒட்டுமொத்த சிஸ்டத்தை குறை சொல்றதோ இல்ல அதை வந்து இல்லாம பண்ணணும்னு நினைக்கிறதோ தவறு.